ஜூலை 23. இன்றைய புனிதர் புனித ஸ்வீடன் நாட்டு பிரிஜித். இவர் 1303ஆம் ஆண்டு ஸ்வீடன் நாட்டில் பிறந்தார். 7 வயதிலேயே இறைவன் தன்னை அழைப்பதை உணர்ந்த இவர் இயேசுவின் பாடுகளை காட்சிகளில் கண்டார். காட்சியில் தோன்றிய துன்புறும் இயேசுவிடம், உமக்கு யார் இந்த துயரத்தை தந்தது என்று பிரிஜித் கேட்டார். அதற்கு, யார் யாரெல்லாம் என் அன்பை புறக்கணிக்கிறார்களோ அவர்கள் தந்தார்கள் என்று இயேசு பதில் அளித்தார். தோல்விகளின் பாதுகாவலர் என்று கூறும் அளவுக்கு இவர் பல நேரங்களிலே பல்வேறு தோல்விகளை வாழ்க்கையில் சந்திக்கின்றார். எனவே எசாயா இறைவாக்கினர் சொல்வது போல, என் பார்வையில் நீ விலையேற பெற்றவன், மதிப்பு மிக்கவன், நான் உன்மேல் அன்பு கூறுகிறேன் என்ற இறை வார்த்தை இவருடைய வாழ்வுக்கு அர்த்தத்தை சேர்க்கக்கூடிய ஒன்றாக அமைந்தது. எனவே தமது விருப்பத்தை விட இயேசுவின் திட்டத்தை முழு மனதுடன் ஏற்று செயல்படும் போது அவரின் மதிப்பிற்கு உள்ளாவோம் என்று இவர் ஆணித்தரமாக எடுத்துக் கூறுகிறார். இவர் கைம்பெண்களின் பாதுகாவலர் என்றும் அழைக்கப்படுகிறார்.